அது தப்பு தான் சார். நீங்க பாடி ஷேம் தான் பண்ணீங்க, அது தப்பு தான். ஹீரோயின் வெயிட் என்னன்னு தான் கேட்டீங்க, அது ரொம்ப டிஸ்ரெஸ்பெக்ட்ஃபுல்லான கேள்வி. I am being targeted just because I am a woman. நீங்க ஒரு பொம்பளை, அந்த ஒரு பேசிக் ரெஸ்பெக்ட் காமிக்காம என்ன வச்சு
ரொம்ப வந்து அநாகரிகமான செயலாக அந்த செயலை நான் பார்க்குறேன். நடிகைன்னு வந்துட்டா நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். அவ ஏதோ பொது சொத்தா? அதில் வேற அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆடியன்ஸ் கேட்பாங்க, ரசிகர்களுக்காகத்தான். நாங்கள் எந்த ரசிகன் வந்து இவர்கிட்ட கேட்டார், அந்த அம்மா எடை எவ்வளவுன்னு கேட்டு சொல்லுங்கன்னு எந்த ரசிகன் சொன்னாங்க? மிக மிக முக்கியமான கடம் நினைக்கிறது என்னென்னா, அந்த யூடியூபர் யாருங்கிறத பற்றி எந்த ஊடகமும் இதுவரை வெளியில் சொல்லலை. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பெண்ணை வந்து அவங்க வந்து உருவக்கேலி பண்ணுற அளவுக்கான ரொம்ப அழகான உருவம் அவருக்கு இல்லை முதல்ல. அதை நான் பாயிண்ட் அவுட் பண்ணணும்னு இங்கே நினைக்கிறேன். சினிமா துறைக்கு வந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்களுக்கு இதுதான் ஒரு சிலபஸ் வச்சுருக்குறாங்க. அவங்க எடை இவ்வளோ இருக்கணும், அவங்களுடைய வெயிட் இப்படி இருக்கணும்னு. அந்த சிலபஸ் யார் வகுத்தது? ஒருவேளை அந்த சிலபஸ்லாம் ஒரு காலத்தில் வகுத்திருந்தால் நடிகை சரிதா மாண்ட போன்றவர்கள்லாம் நடிப்புக்கு வந்திருக்க முடியுமா?
நேயர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக பேராசிரியர் திருமதி ஆதிரா முல்லை அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். மேம் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மேம், இன்னைக்கு ஒரு திரைப்படத்தினுடைய பிரஸ் மீட்ல வந்து நடிகை கௌரிஜி கிஷன் அவர்களை வந்து உருவக்கேலி பண்ணி ஒரு ஊடகவியலாளர் வந்து கேள்வி கேட்டிருந்திருக்கிறாரு. அதாவது என்னன்னா, அவங்களுடைய எடை பற்றி ஒரு கேள்வியை முன் வச்சிருந்திருக்கிறாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய சண்டையா மாறி கௌரிஜி கிஷனும் அவங்களும் வந்து பல விஷயங்களை டிஃபெண்ட் பண்ணி பேசியிருந்திருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
2 நாட்களாக நேற்றிலிருந்து அந்த பிரச்சனை ஓடிட்டுருக்கு. ரொம்ப வந்து அநாகரிகமான செயலாக அந்த செயலை நான் பார்க்குறேன். குறிப்பாக பார்த்தீங்கன்னா யூடியூபர், அவர் கேட்டது யூடியூபர். மிக மிக முக்கியமான கடம் நினைக்கிறது என்னென்னா, அந்த யூடியூபர் யாருங்கிறத பற்றி எந்த ஊடகமும் இதுவரை வெளியில் சொல்லலை. யூடியூபர்னு தான் போட்டுக்கலாங்க. நான் நாளிதழ் எல்லாத்தையும் படிச்சுட்டு வரேன். எந்த நாளிதழ்லையும் இல்லை. அதே போல் எந்த ஆன்லைனில் எழுதியிருக்கிற யாருமே அந்த யூடியூபர் யாருன்னு இது வரைக்கும் மென்ஷன் பண்ணலை. கண்டுபிடிச்சிட்டோம், அது வேற. ஆனாலும் அவரே எப்படி இருக்கிறாரு அப்படின்னா, நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பெண்ணை வந்து அவங்க வந்து உருவக்கேலி பண்ணுற அளவுக்கான ரொம்ப அழகான உருவம் அவருக்கு இல்லை முதல்ல. அதை நான் பாயிண்ட் அவுட் பண்ணணும்னு இங்கே நினைக்கிறேன். இன்னொரு விஷயம், இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, சினிமா துறைக்கு வந்து விட்டார்கள் அப்படின்னு சொன்னால் அந்த பெண்களுக்கு இதுதான் ஒரு சிலபஸ் வச்சுருக்கிறாங்க. அவங்க எடை இவ்வளோ இருக்கணும், அவங்களுடைய வெயிட் இப்படி இருக்கணும்னு. அந்த சிலபஸ் யார் வகுத்தது? ஒருவேளை அந்த சிலபஸ்லாம் ஒரு காலத்தில் வகுத்திருந்தால் நடிகை சரிதா மாண்ட போன்றவர்கள்லாம் நடிப்புக்கு வந்திருக்க முடியுமா?
இல்லை இல்லை இந்த கலராக இருக்கணும், சினிமாவுக்கு வந்துட்டால் ஹீரோயின் கலராக இருக்கணும். ஹீரோ என்ன கலரில் வேணால் இருக்கலாம், தொட்டால் ஒட்டிக்கிற மாதிரி கருப்பாக இருக்கிற ஹீரோவுக்கு கூட கலராக இருக்கக்கூடிய ஹீரோயின் தான் வேணும்னு நினைக்கக்கூடிய அந்த காலம். எந்த ரசிகராவது உங்ககிட்ட கேட்டாங்களா? சரிதாவுடைய படங்கள் ஓடாத தேட்டர் இல்லை, அவ்வளோ வெற்றி படங்களாக அவங்க கொடுத்தாங்க. அவங்க எவ்வளோ என்ன நேரம், அவங்க எவ்வளோ வெயிட்டு. அப்போ ரசிகன் அந்த அந்த நேர்காணலில் அவர் வந்து அந்த கௌரியை பேசவே விடலை. அந்த அம்மா கேட்குறாங்க திரும்ப திரும்ப, நீங்கள் முடிச்சிட்டிங்களா நான் பேசட்டுமா, நீங்கள் முடிச்சிட்டிங்களா நான் பேசட்டுமான்னு கேட்குறாங்க. அவர் பேசவே விடாத அளவுக்கு இந்த ஆண்களுடைய ஒரு சில குணங்களை நான் சொல்கிறேன். தொடர்ந்து நீங்கள் சத்தம் போட்டு பேசிட்டா அதுதான் சரியானது, அதுதான் உண்மையானது என்பது மாதிரி அவர் அவங்கள பேசவே விடாமல் வாய்ஸை ரேஸ் பண்ணி கத்தி பேசிகிட்டு இருந்தார். அது வந்து முதல்ல தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்றுன்னு நான் நினைக்கிறேன். எதிராளிக்கு பேசுவதற்கான வாய்ப்பை கொடுக்கணும். நீங்கள் கேட்டது ஒரு வேளை அந்த ஹீரோயின் கிட்டேயே கேட்டிருந்துருக்கலாம், கதாநாயகி கிட்டேயே நீங்கள் கேட்டிருந்துருக்கலாம். மேடம் நீங்கள் என்ன வெயிட்டுன்னு கேட்டிருந்தா சிரிச்சுக்கிட்டே அப்படி கேட்டிருந்தா கூட ஒரு பேரில் அந்த பெண் தாங்கிக்க முடியும். ஹீரோ கிட்டே போய் கேட்குறாரு அவங்க என்ன வெயிட்டுன்ட்டு. ஹீரோ என்ன அவங்க வெயிட்டெல்லாம் பார்த்து வச்சுட்டு உட்காந்துருக்கணுமா? அப்போ இது எந்த தார்மீகமான ஒரு யூடியூபராக இருக்கட்டும், யாராக ஊடகவியலாளர் அப்படின்னா அவர்களுக்கு ஒரு தார்மீகமான பொறுப்பு உண்டு. அந்த பொறுப்பில் 1% கூட அவர் எடுத்துக்கல, கேட்டது தவறு.
நீங்க சொல்றதுல எனக்கு ஒரு கேள்வி வருது மேம். என்னன்னா, இப்போ வெயிட்டை வந்து அவங்க சிரிச்சுட்டே கேட்டிருந்தா கூட பரவாயில்லன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு நடிகையினுடைய எடை வந்து தேவையான ஒரு விஷயமா அந்த ஊடகவியலாளர்களுக்கு?
அதைத்தான் நான் சொல்ல வரேன். நடிகையுடைய எடையோ கலரோ தேவையே இல்லாதது. இந்த திரை உலகம் என்ன பண்ணுறாங்கன்னா, திரை உலகம் செய்யலாது, மற்றவர்கள் செஞ்சு தான். அதாவது ஹீரோயின் அப்படின்னு சொன்னால் அவள் கலராக இருக்கணும், வெள்ளையாக இருக்கணும். ஹீரோ எப்படி வேணால் இருக்கலாம், ஹீரோயின்னா அழகாக இருக்கணும், அவங்களுக்கு ஒல்லியாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சிலபஸை வந்து இவங்க வகுத்து வச்சுருக்கிறாங்க. அந்த சிலபஸ்னால தான் அவர் அந்த கேள்வியை கேட்டார், என்ன வெயிட்டு அப்படின்ட்டு. ஆண் தூக்கணும்னா அவனுக்கு மன வலிமை தான் அவன் தூக்கிட்டு போகிறான், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்? அது இயக்குனருடைய இது, தூக்க முடியலன்னா காட்சியை மாற்ற போகிறார் அவர். நீ ஏன் கஷ்டப்படுற அதில்? ஒருவேளை அந்த பெண்ணை அவரால் தூக்க முடியல அப்படின்னா காட்சியை மாற்ற போகிறாங்க இயக்குனர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை அதில்? நீங்கள் ஏன் அந்த மாதிரியான கேள்வியை கேட்குறீங்க அதில்? அது எவ்வளோ அநாகரிகமான கேள்வி. பாடி ஷேமிங் பற்றி நீங்கள் ஒரு காலத்தில் ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக அல்லது 25 ஆண்டுகளுக்கு முன்பாக நீ கேட்டிருந்தால் ஏற்றுக்கலாம். ஏன்னா அப்போ இவ்வளோ வளரல. இப்போ பெண்களுக்கான சம உரிமைன்னு எல்லா இடத்துலையும் பேசி கொண்டு இருக்கும்போது ஒரு ஆண் எப்படி வேணால் இருக்கலாம், அதாவது கதாநாயகன் எப்படி வேணால் இருக்கலாம். நான் அதையே வந்து மாற்றணும்னு நினைப்பேன். இப்போ திரை கலைஞர்கள்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எதுக்கு நடிகைன்னு சொல்கிறீங்க? அதை கூட திரைக்கலைஞர்னு சொன்னால் இன்னுமே மற்ற பணி மாதிரி இப்போ எல்லாருமே வேலைக்கு தான் போகிறாங்க. திரைத்துறையும் ஒரு பணி தான். எப்படி பேராசிரியர் ஒரு பணியோ, எப்படி ஊடகவியலாளர்கள் ஒரு பணியோ, அதே போல் திரைத்துறையும் ஒரு பணி தான். அப்போ அந்த பணியில் இருக்கிறவங்க நீங்கள் இன்னும் பார்த்தீங்கன்னா சின்ன திரையில் காலையில் 9 மணி டு 9 மணி வரைக்கும் வேலை பார்க்குறாங்க அவங்க. அப்போ அந்த பணி தான் அவங்க செய்கிறாங்க. அப்போ அவர்களை நீங்கள் ஏன் ஏளனமாக பார்க்குறீங்க? நடிகைன்னு வந்துட்டால் நீ கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும். அவள் ஏதோ பொது சொத்தா?
அவளுடைய திறமைக்கு அவங்களுடைய ஒரே ஒரு சீன் இவர் நடிக்க சொல்லுங்கள் பார்ப்போம். அது அவர்களுடைய பணியை அவர்கள் செவ்வனே செய்கிறாங்க. அதுவும் வளரக்கூடிய ஒரு கலைஞர் அந்த பெண். இப்போ தான் 3வது திரைப்படமாக நடிச்சிட்ருக்குறாங்கன்னு நினைக்கிறேன். வளரக்கூடிய ஒரு கலைஞரை இப்போதே நீங்கள் இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா அந்த பெண்ணுடைய வளர்ச்சி எங்கே தடைபடும்? அதுக்கப்புறம் அந்த பெண் வரவே முடியாமல் போயிடும். இப்போ அனுஷ்கா ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் உடம்பு அவங்களுக்கு வெயிட் போட்டுச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உடலை சுட்டி காட்டி காட்டி அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லாமல் அவங்க வந்து முடக்கப்பட்டவர்கள் தான் அனுஷ்கா.
வாய்ப்பே கொடுக்கல.
இப்போ தீபா நகைச்சுவை நடிகை, எவ்வளவு அருமையாக நடிக்கிறாங்க. அழுகை காட்சியாக அவங்க தான், நகைச்சுவையாக அவங்க தான். அந்த உடலை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆடுகின்ற பரதநாட்டியத்துடைய ஒரு காட்சியை அவ்வளோ நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. அந்த பெண்ணை ஒரு முறை ஸ்டேஜில் கேள்வி கேட்டாங்க, காம்பேரிங் பண்ணுறாங்க. இது அவங்க ஊடகவியல் கிடையாது, ஏதோ காம்பேரிங் பண்ணுற கேட்குறாரு. அந்த பெண் அழுகுறாங்க. அதே மேடையில் அவர்கள் அழுததை நான் பார்க்குறேன். ஏன்பா இந்த மாதிரி நீ கேட்குறிய, இது கேட்கலாமா, உடம்பு குண்டாக இருந்துட்டா நீங்கள் கேட்பீங்களான்னு அந்த பெண் அழுகும்போது, உங்கள் வீட்டில் உங்களுடைய மகளோ அல்லது உங்களுடைய சகோதரியோ திரைத்துறைக்கு போயிருந்தால், ஒருவேளை அவர்கள் இது போல் கொஞ்சம் உடம்பு வந்து பருமனாக இருந்தால், அவர்களை வேற யாராவது ஒருவர் இப்படி கேள்வி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
அந்த பெண்ணுடைய மனநிலை எப்படி இருக்கும்? அதை தாண்டி உங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி ஒரு அதாவது திரைத்துறைக்கு வந்துட்டாலே அவங்க பொது சொத்தா? நீங்கள் என்ன வேணால் கேள்வி கேட்கலாமா? ரெண்டு துறையும் அரசியல்வாதிகளையும் அப்படித்தான் நம்ம நடத்துகிறோம், திரைத்துறையில் இருக்கிறவங்களையும், குறிப்பாக பெண்களை. இதே ஒரு ஹீரோ எப்படி இருந்தாலும் நீங்கள் கேட்பீங்களா? ஹீரோயினே கூட நல்ல வளர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஹீரோயினே கேட்ட முடியுமா உங்களால்?
இல்ல, ஹீரோவை பார்த்து கூட வந்து நீங்க ஏன் விக் வச்சிருக்கீங்க, நீங்க ஏன் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிருக்கீங்க அப்படிலாம் யாருமே கேட்கறது இல்லை.
கேட்க முடியாது. கேட்டுட்டா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் கிடைக்காது, நீங்கள் ஒரு வீடியோ போட முடியாது. இது மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கே இப்படி இருக்கும்போது, ஒரு யூடியூபர்னு சொல்கிறோம் நம்ம, யூடியூபர்கள் எல்லோரும் கையில் கேமரா கிடைச்ச உடனே அதில் அவங்க போடுற டைட்டில் பார்க்கணுமே. டைட்டிலில் தலைப்பில் இருந்து கொச்சை கொச்சையாக கொச்சைப்படுத்துவதும் பெண்களை ஏளனமாக, அதுக்கு இவங்க இப்படி கொச்சைப்படுத்தி ஒரு வீடியோ போட்ட உடனே கீழே ஒரு ஆயிரக்கணக்கான கமெண்ட் வரும் பாருங்க அந்த பெண்ணை பற்றி. அதையெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே தார்மீகமான ஒரு பொறுப்போட நடந்து கொள்ளாத இந்த ஊடக வீரர் அவர்களை வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
இதே மாதிரி தான் வந்து காம்பரரா இருக்கக்கூடிய ஐஸ்வர்யா ரகுபதி அவர்கள் இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அது பத்தி
அவங்கள தான் ஏன் நீங்கள் என்ன வெயிலுக்கேற்ற உடை அணிந்திருக்கிறீங்களான்னு கேட்டாங்க. ஒரு உடை அணிவதற்கும் நம்மளுடைய உண்பதற்குமாக எல்லாமே நம்ம வந்து பொதுமக்களை கேட்டு செய்ய வேண்டிய இடத்துல தான் பொது வாழ்க்கைக்கு வருபவர்கள் இருக்கணுமா? இன்னும் திரைத்துறை பொது வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. அரசியல் வேணால் பொது வாழ்க்கையாக இருக்கலாம், துறைத்துறை அவர்களுக்காக அவங்க நடிக்கிறாங்க. சரி, நடித்தாலும் கூட நீங்கள் மற்ற பகுத்தறிவான கேள்விகள் ஏதாவது ஒன்று உங்களால் கேட்க முடிஞ்சதான். அதை கடந்து அதை என்ன ஆண் ஆதிக்கம்னு நான் கேட்குறேன். அவங்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்பு ஏன் உங்களால் கொடுக்கப்படல? எனக்கு அதையும் தாண்டி அந்த அரங்கத்தில் அவர்கள் மட்டும்தான் பெண்.
வேற எல்லாரும் ஆண்கள் தான். அந்த பெண்ணுக்காக குரல் கொடுக்குவதற்கு அல்லது நேர்மையான தார்மீகமான குரல் கொடுக்கறதுக்கு ஒரு ஆண் அங்கே இல்லை. கூடவே அமர்ந்திருந்த, எனக்கு தெரியல இயக்குனராக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன், இயக்குனர், கதாநாயகன் உள்ளிட்ட யாருமே அங்கே குரல் கொடுக்கலைங்கிறது மிகப்பெரிய வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய. ஏன்னா உங்கள் திரைப்படம் ஓடுறதுக்கு அந்த பெண் ஒரு காரணம். அதுக்கு ஒரு குரல் கொடுக்க கூட உங்களால் முடியல, அமைதியாக இருக்கிறீங்க எல்லாருமே.
அமைதியா இருக்கிறாங்க அப்படியே.
கடைசியில் அந்த பெண்ணை மன்னிப்பு கேட்க வேண்டும்னு சொல்கிறாங்க அவங்க.
அவங்க முடியாதுன்ட்டாங்க.
என்ன ஒரு அதுதான் அந்த இடத்துல தான் நான் அவங்கள வாழ்த்துறேன், பாராட்டுறேன். அவங்களுக்காக நாங்கள் வந்து இப்போ குரல் கொடுத்து கொண்டு இருக்கிறோம் எல்லோருமே. நீங்கள் ஊடகங்கள் முழுவதும் பார்த்தீங்கன்னா கௌரிக்காக குரல் கொடுக்குறவங்க தான் அதிகமாக இருக்கிறாங்க, ஆண்கள் உட்பட. ஆனால் அங்கே ஏன் எல்லாரும் வாயடைத்து அமர்ந்தார்கள்? என்ன பிரச்சனை? அதுவும் மிகப்பெரிய ஊடகமாக இருந்தால் கூட நீங்கள் ஒரு அளவுக்கு பயந்துருக்கலாம்.
ஒரு சின்ன ஊடகம் அது.
யூடியூப், சின்ன யூடியூப்பை வந்து நான் குறைத்து மதிப்பிடவில்லை. யூடியூப்லாம் தான் இப்போ பெரிய பெரிய புரட்சிகளை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ஆனாலும் கூட எந்த இடத்துல எதை பேசணுங்கிற அதுதான். அதாவது அந்த ஊடகத்துறையை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு படிச்சுட்டு வர்றவங்களுக்கு எது கடமை, எது கேள்வி, எப்படி கேட்கணும், யாரை எந்த மாதிரி நடத்தணும்னு தெரிஞ்சிருக்கும். அது எதுவுமே தெரியாமல் என்னுடைய ஊடகத்துடைய புரட்சிக்காக, அதனுடைய வியூஸ்க்காக நான் கேள்வி கேட்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப மடத்தனமானது, அபத்தமானது. இந்த மாதிரியான இது இன்னொரு முறை தொடரக்கூடாது. பெண்களுக்கு அது செய்யவே கூடாதுங்கிறது தான் என்னுடைய.
Gouri Kishan அவர்கள் கேட்ட ஒரு கேள்வியிலேயே நம்ம ஒரு விஷயம் பார்க்கணும் மேம். என்னன்னா வந்து ஆண்களுக்கு பெருசா இந்த மாதிரியான கேள்விகள் போறது இல்லை, ஆனா பெண்கள் மட்டும் இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஃபீல் பண்றாங்க, இந்த மாதிரியான கேள்விகளை எதிர்கொள்றாங்க அப்படிங்கிறது.
அதான் உடையில தொடங்கி அவர்களுடைய நடை, உடை, பாவனை, அவர்களுடைய உடம்பு எல்லாவற்றிலும் நீங்கள் எல்லாவற்றிலுமே நீங்கள் கேள்வி கேட்கறதுங்கிறது வந்து பெண் சுதந்திரத்துக்கு, அவளுடைய சுயமரியாதைக்கு நீங்கள் போடக்கூடிய ஒரு தடை தான் அது.
அவங்க பேசுற வாட்டம்
நீங்கள் இப்போவே பார்த்தீங்கன்னா திரைத்துறைக்கு இப்போ எல்லாருமே ஓரளவு நடிக்க வந்துட்டுருக்குறாங்க. படித்தவர்கள், MBBS, MBA படித்தவர்கள்லாம் நிறைய பேர் வர்றாங்க. இப்போ ஓரளவுக்கு வரலாம், அந்த துறையும் சாதா எல்லோரும் வரக்கூடிய ஒரு துறை தான் பொதுமயமாக்கப்படும் போது நீங்கள் அந்த கதாநாயகினா இப்படி தான் இருக்க வேண்டும் என்று நீங்கள் கேள்வி கேட்டால் அடுத்து வரவ பயப்படுவான். இப்போ எல்லா துறையுமே வந்து பொதுத்துறையாகத்தான் இருக்கணும். அப்போ வர்றதுக்கான பயத்தை, அச்சத்தை நீங்கள் கொடுத்துட்ருக்குறீங்க யாருக்குமே. அப்போ திரை கதாநாயகி அப்படின்னா அவள் வந்து என்ன வேணால் கேள்வி கேட்கலாம், அவளை எப்படி வேணால் நடிக்க சொல்லலாம், அது ஒன்று. அது வந்து அந்த துறைக்குள்ளே இருக்கக்கூடிய அரசியல். பெண் வந்து இப்படி தான் நடக்கணும், சீனே கொடுக்க மாட்டாங்க. ஆனாலும் கொடுக்கக்கூடிய ஓரிரு சீன்களில் கூட அவள் இப்படி தான் நடிக்கணும், இந்த மாதிரி ஆடை குறைப்பு இருக்கணும், இதெல்லாம் சொல்லுவது ஒரு புறம். இன்னொரு புறம் பொதுமக்கள் அதில் வேறு அவர் என்ன சொல்கிறாருன்னா, அது ஆடியன்ஸ் கேட்பாங்க, ரசிகர்களுக்காகத்தான். நாங்கள் எந்த ரசிகன் வந்து இவர்கிட்ட கேட்டார், அந்த அம்மா எடை எவ்வளவுன்னு கேட்டு சொல்லுங்கன்னு எந்த ரசிகன் சொன்னாங்க? ஸோ இது வேற ரசிகர்களுக்கு பேரை வைத்து நல்ல ரசிகர்களை பால்படுத்துவது இந்த ஊடகங்கள் தான்.
ரசிகர்களுக்கு அது என்ன வேலையா?
அதை ஒரு சுவாரஸ்யத்துக்காக எதையாவது ஒரு தலைப்பை வேறு போடுவார் பாருங்க, ஒரு தலைப்பு ஒன்று போடுவார் பாருங்க அவர்.
ஒரு ரேட்டிங்காக.
அந்த தலைப்பை வச்சு அதுக்கு கீழே அது என்னவோ ஏதோன்னு பார்த்து போனால் இந்த இதை பார்த்துருப்போம் நம்ம. ஸோ இப்படியாக பெண்கள் அப்படின்னா பொதுவாகவே பெண்கள் அப்படின்னா அவர்களை தரக்குறைவாக நடத்தக்கூடிய மனநிலை இன்னும் அந்த ஆண் ஆதிக்க மனநிலை பெரும்பான்மையான இடத்துல இருக்குது. அதில் கூடுதலாக இந்த ஊடகம் என்று கையில் எடுத்துக்கிட்டு திரைத்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை எவ்வளவு வேணால் இழிவுபடுத்தலாம் என்று நினைக்கக்கூடிய அந்த ஒரு கொள்கையோ அந்த ஒரு எண்ணமோ மக்கள்கிட்ட மாறணும். குறிப்பாக ஊடகவியல் அப்படின்னு சொன்னால் அதுக்கான தார்மீக கடமை ஒன்று இருக்குது, தர்மம் ஒன்று இருக்குது. அந்த தர்மத்தை கொஞ்சமாவது படிச்சுட்டு யூடியூபர்லாம் கேமராவை தூக்குங்க, அதுக்கு முன்னாடி கேமராவை தூக்காதீங்கன்னு சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முக்கியமான எண்ணமாக இங்கே நான் வந்தேன் சொல்கிறதுக்காக. ம்
திரைத்துறையில வந்து பெண்கள் இப்படி ஒரு சுச்சுவேஷன்ஸை ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் வந்து தமிழ் நடிகைகளுக்கு பெரிய வாய்ப்புகளே கொடுக்கறது இல்லை.
ம் ம்.
அதாவது இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு கொடுக்கறது இல்லை, அவங்க வந்து அதாவது நிறத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்துட்டு முற்போக்கு தலைமையில் இருக்கக்கூடிய இயக்குநர்கள் மேலேயும் ஒரு பெரிய விமர்சனமா வைக்கப்படுது. அப்படிங்கிறப்ப அதை நம்ம எப்படி பாக்குறதுங்க மேம்?
நல்ல தமிழ் பேசினா வாய்ப்பு இருக்காது. நல்ல தமிழ் ஆசிரியர்களுக்கு இங்கே வாய்ப்பு இல்லாத மாதிரி தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய தமிழ் நடிகைகள் சுத்தமாக ரொம்ப அருமையான தமிழ் பேசுகிறாங்க. அங்கே வந்து தப்பு தப்பாக தமிழ் பேசினா தானே வாய்ப்பு கிடைக்கும். அப்படியான ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இறக்குமதி தான் பண்ணுறாங்க. கர்நாடகாவிலேருந்தும் கேரளாவிலேருந்தும் வரக்கூடிய கதாநாயகிகள் தான் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு தான். ஆனால் அது எப்படி நம்ம ஒரு நடிகையை கூட இப்போ பேசியிருந்தாங்க, சார் நாங்கள் கூட நல்லா வந்து நடிப்போம் சார், எங்களையும் நீங்கள் பயன்படுத்தலாம்னு இப்போ சமீபத்தில் ஒரு நடிகை பேசியிருந்தாங்க. அது வந்து உண்மைதான், அதுதான் நடந்துட்டுருக்கு. இப்போ மட்டும் இல்லை, அப்போ கன்னடத்து கிளி சரோஜாதேவி காலத்தில் இருந்து இப்போது வரைக்கும் பார்த்திங்கன்னா அண்டை மாநிலங்கள்லேருந்து இறக்குமதி செய்யக்கூடிய கதாநாயகிகள் கோலோச்சக்கூடிய திரையுலகமாக தான் தமிழ் திரையுலகம் இருக்கிறது. அதில் ஒன்று ரொம்ப ரெண்டு ரொம்ப வித்தியாசமாக ரேவதியோ இல்லை சரிதாவோ போன்றவர்கள் வந்தார்கள். அது ஒரு குறை தானே, களையப்பட வேண்டிய குறை தானே. நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை விட்டுட்டு நம்ம அயல்நாட்டிலேருந்து ஒன்றை இறக்குமதி செய்து தான் பயன்படுத்துவேன் அப்படிங்கிறது எப்படி அந்நிய பொருளை பயன்படுத்துறது மாதிரி தான். அது களையப்பட வேண்டிய ஒன்று. இயக்குநர்கள் அதை பார்க்கணும், யோசிக்கணும்.
இது போன்ற ஊடகவியலாளர்கள் வந்து தொடர்ச்சியாக தமிழ் நடிகைகளை வந்து கேள்வி கேட்டு அவங்கள வந்து ஒரு டிஸ்கம்ஃபர்ட் பண்ணக்கூடிய இந்த மனநிலைக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
புறமும் அதுதான் அந்த மனநிலையை தான் மாறணும். அதை தான் கண்டிக்கிறதுக்காக நான் இப்போ பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்ல வந்தேன். என்ன அப்படின்னா, கூட இருக்கிற அதே திரைப்படத்தை இயக்கிய இயக்குனரோ கதாநாயகரோ அங்கே இருக்கக்கூடிய எத்தனையோ கலைஞர்கள் இருப்பாங்க, அவர்களாவது ஒரு குரல் கொடுத்துருக்கணும். அந்த ஆதங்கம் எனக்கு இருந்தது. அவங்களே அதை வந்து தடுத்திருக்கணும். அல்லது அந்த கூட இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் யாரும் கேட்கல, இல்லை இவங்க திரைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது கூட நம்ம பொண்ணாச்சே, நம்ம கூட ஒரு இத்தனை நாள் அவள் வந்து வேலை பார்த்துருக்கா சுவாமி, ஒரு மாதமாவது ஒரு ஷூட்டிங் நடந்திருக்கும், அந்த ஒரு மாதம் வந்து நம்ம கூட அந்த பெண் இருந்திருக்கா, கம்ஃபர்ட்டாக வச்சுருக்கோம். அந்த பெண்ணை இப்படி வந்து ஏளனப்படுத்தும் போது நாம் ஒரு வார்த்தையாவது பேசணுங்கிற எண்ணம் அங்கே இருக்கிறவங்ககிட்ட ஏன் வரலங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி. அதற்கு காரணம் அச்சமா ஆணாதிக்கமா, இது ரெண்டில் ஏதோ ஒன்று அவங்ககிட்ட இருக்குது. எனக்கு அது அச்சம்னு தோணலை. கேட்கட்டுமே, இது வந்து வைரல் ஆகுமே, இப்படி கேட்டதுனால இந்த படம் வந்து இப்போ வந்து என்னென்னா அந்த மாதிரியான ஒரு சூழல் தானே. ஒரு படம் வந்து வெளியாவதற்கு முன்பாக ஒரு பெரிய பிரச்சனை வந்தாச்சுன்னா அந்த படம் வெற்றி படம் அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை அந்த மனநிலையில் அமர்ந்திருந்தார்களாங்கிறது தெரியல. என்னுடைய கேள்வி வந்து இயக்குனருக்கும் நான் கேள்வி வைக்கிறேன். இயக்குனர், அங்கே அருகில் இருந்த ஆண்கள் அத்தனை பேருக்கும், ஏன்னா ஒரு பெண் அவங்க இருந்தாங்க, அத்தனை பேருக்குமான கேள்வியாக தான் நான் இந்த கேள்வி வைக்கிறேன். உங்கள் யார் வீட்டிலையாவது உங்களுடைய சகோதரியை இப்படி ஒரு கேள்வி கேட்டிருந்தா, சகோதரியோ மகளோ, மகள்னா இன்னும் கொஞ்சம் கூட உதரம் துடிக்கும், ஒரு கேள்வி கேட்டிருந்தா நீங்கள் இப்படித்தான் இருந்திருப்பீங்களாங்கிறத உங்கள் மனசாட்சியை தொட்டு நீங்கள் கேட்டு பாருங்கள், கேட்டுக்கொள்ளுங்கள். இனிமேலாவது தார்மீக அடிப்படையில், இனிமேலாவது ஒரு நியாயம்னா என்ன, ஒரு அறம் சார்ந்த சிந்தனையோடு பெண்களை நடத்த கற்றுக்கொள்ளுங்கள் என்பதை இந்த காணொளி மூலமாக நான் சொல்ல விரும்புகிறேன்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துல வந்தமைக்கு நன்றிங்க மேம்.
நன்றி, நன்றி.